சிக்கன் மோமோ செய்கிறதுக்கு சிக்கன் வந்து நல்லா லெக் மீட்டாக இருந்தாக்கா நல்லா ஜூஸியாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் நம்ம ஊரில் சொல்கிற மாதிரி தொடக்கறியாக இருந்தாக்கா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் வந்து நான் லெக் மீட் எடுத்திருக்கேன். லெக் மீட் எடுத்து அதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். ஏன்னா அப்போ தான் கொந்துறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ நான் பண்ணுற மாதிரி நல்லா கொந்திக்கிங்க. உங்களால் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா கொந்தி விட்டுக்குங்க. கொந்தி வச்ச சிக்கனை ஒரு பவுலில் எடுத்துக்கலாம். ஒரு பவுலில் எடுத்துகிட்டு நான் ஒரு கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். இந்த ஒரு கிலோ சிக்கனுக்கு நான் அரை கிலோ வெங்காயம் எடுத்திருக்கேன். இந்த அரை கிலோ வெங்காயம் எடுத்து தண்ணியில் கொஞ்சம் நேரம் வச்சுருங்க. தண்ணியில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உரிச்சிங்கனாலும் சரி, இல்லை கட் பண்ணாலும் சரி, உங்களுக்கு கண்ணில் தண்ணி வராமல் இருக்கும். வெங்காயத்தை வந்து உங்களால் எவ்வளோ பொடி பொடியாக நறுக்க முடியுமோ அவ்வளோ பொடியாக நறுக்கிக்கிங்க. ஏன்னாக்கா அப்போ தான் வந்து நம்ம மோமோ மடிக்கும்போது ஷீட்டு கிழியாமல் வரும். மா வெங்காயம் கொஞ்சம் பெருசாக இருந்தால் கூட ஷீட்டில் குத்திருச்சுனாக்கா ஷீட்டு கிழிஞ்சிரும். அதனால் வந்து மோமோ உள்ளே வச்சுருக்க சிக்கன் எல்லாமே வெளியே வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இப்போ நான் கட் பண்ணுறேன் பாருங்கள். அதுபோல் உங்களால் எவ்வளோ பொடி பொடியாக நறுக்க முடியுமோ அவ்வளோ பொடியாக நறுக்கிங்க. பொடியாக நறுக்கின வெங்காயத்தை ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம இதுக்கு அடுத்தது வந்து சிக்கனுக்கு எப்படி என்னென்ன மசாலா போடணும்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. சிக்கனுக்கு நான் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே சால்ட்டு தேவையான அளவு சால்ட்டு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ஒயிட் பெப்பர் பவுடர், நம்ம இதில் சொன்னாக்கா வெள்ளை மிளகுத்தூள். அதுக்கப்புறம் நான் கொஞ்சமாக seasoning powder, chicken seasoning powder போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் நறுக்கிய அரை கிலோ வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயத்தாள், அடுத்தது வந்து வெங்காயத்தாள் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தாளும் போதுமான அளவுக்கு நான் சின்ன சின்னதாக க நறுக்கிங்க. அதுக்கப்புறம் நான் கொரியாண்டரும் அது போல் நறுக்கி வச்சுருக்கேன். கொரியாண்டரும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கல நல்லா கலந்துக்குங்க. உப்பு, மிளகுத்தூள், சீசனிங் பவுட்ரு, வெங்காயத்தாள், கொத்தமல்லி இது எல்லாமே வந்து நல்லா கலந்து விட்டுடணும். கலந்து விட்ட பிறகு சோயா சாஸ் எடுத்துக்கங்க. நான் வந்து டார்க் சோயா எடுத்திருக்கேன். டார்க் சோயா வந்து கொஞ்சம் சால்ட்டியாக இருக்கும். ஃபஸ்ட்டு உப்பு கம்மியாக சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் ஒன்றா செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நான் நம்ம வீட்டில் நார்மலாக யூஸ் பண்ணுற ரீஃபண்ட் ஆயிலை சேர்க்குறேன். சேர்த்துட்டு திரும்பவும் அதை நல்லா பெனஞ்சி விட்டுருங்க. பெனஞ்சி ஒரு ஓரமாக எடுத்து வச்ச பிறகு இப்போ தோ ரெடி பண்ணிக்கலாம். தோ ரெடி பண்ணுறதுக்கு நான் அரை கிலோ மைதா எடுத்துக்கிறேன்.
அரை கிலோ மைதாக்கு பத்து கிராம் உப்பு, இரநூத்தி எழுபது கிராம் தண்ணி எடுத்துக்கங்க. ரீஃபைண்ட் ஆயிலு பத்து கிராம் ஊற்றிட்டு அதை நல்லா பிணைஞ்சிக்குங்க. உங்களால் எவ்வளோ டைட்டாக பிணைய முடியுமோ நல்லா பிணைஞ்சிக்குங்க. நல்லா பிணைஞ்சிட்டு அதை நல்லா ஒரு உருண்டை வடிவமாக வச்சு வீட்டில் க்ளீன் ராப் இருந்தாக்கா க்ளீன் ராப் யூஸ் பண்ணி நல்லா காற்று போகாத அளவுக்கு நல்லா சுற்றிக்குங்க. அப்படின்னா நல்லா பாத்திரத்தை கூட போட்டு மூடி வைங்க. ஒரு கால் மணி நேரம் அப்படியே வச்சுருங்க. கால் மணி நேரம் வச்சுட்டு அதை எடுத்திங்கனாவே நல்லா செட்டாகிருக்கும். செட்டானதை எடுத்து நமக்கு தே மேலே லைட்டாக வந்து நார்மல் மைதாவை டஸ்ட் பண்ணி விடுங்க. டஸ்ட் பண்ணிட்டு தேவையான அளவுக்கு சின்னதாக ஒரு சின்ன பீஸாக கட் பண்ணிவிடுங்க. ஏன்னா அப்போ தான் நம்ம உருட்டுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ரோலாக இதை உரு உருட்டினா தான் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி நமக்கு தேவையான அளவுக்கு கட் பண்ணிக்க முடியும். ஃபஸ்ட்டு ரோலாக உருட்டிக்குங்க. இப்போ நான் பண்ணுறேன் பாருங்கள், அது போல் பண்ணுங்கள். உள்ளங்கையிலேருந்து விரல் நுனி வரைக்கும் இழுத்தீங்கன்னாவே கரெக்டாக ஒரு நீளமாக வந்துடும். வந்ததை இது போல் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணுங்கள். இப்போ நான் கட் பண்ணுற பாருங்க, ரொம்ப சின்னதாக இல்லாமல் ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் ஒரு மீடியம் சைஸ் கட் பண்ணிக்கங்க. இது போல் கட் பண்ணாக்கா நமக்கு ஷீட்டு தேய்க்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இது வந்து ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இருக்க லைட்டாக மைதா ஆட் பண்ணிக்கோங்க. மைதா ஆட் பண்ணி இது போல் தனித்தனியாக எடுத்து போட்டு ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இருந்தாக்கா நல்லது. இப்போ ஷீட் எப்படி தேய்க்குதுன்னு பார்க்கலாம். இடது கையால் ஷீட்டை சுற்றிட்டு வலது கையால் தேய்ங்க. இப்படி தேய்ச்சிங்கனாக்கா உங்களுக்கு நல்லா ரவுண்ட் ஷேப்பில் வரும். நல்லா உத்து பாருங்கள், உங்களுக்கே புரியும் எந்த அளவுக்கு ரவுண்ட் ஷேப்பில் வருதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். ரவுண்ட் ஷேப் வந்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவு ஃபில்லிங் எடுத்து சென்டராக வச்சுருங்க. சென்டராக வச்சுட்டு இப்போ நான் எப்படி மடிக்கிறேன்னு மட்டும் நல்லா உத்து பாருங்கள். உத்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கே நல்லா புரியும். இடது கை விரலால் எடுத்து கொடுத்து வலது கை விரலில் மடிக்கிறேன். நல்லா உத்து பாருங்கள். உத்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கே இது ஈஸியாக தெரியும். அடுத்து இன்னொன்று மடிக்கிறேன் பாருங்கள். ஒரு ஸ்பூன் அளவு ஃபில்லிங் எடுத்து வச்சுட்டு, இது எல்லாமே வந்து ஒரு பெரிய ஹோட்டலில் தான் பண்ண முடியும், பெரிய பெரிய செஃப்ங்க தான் பண்ண முடியும்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. நாமளும் வீட்டில் ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னாவே தெரியும் எவ்வளோ சி எவ்வளோ சிம்பிளாக எவ்வளோ ஈஸியாக இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும்.
பார்த்தீங்களா எவ்வளோ சிம்பிளாக இருக்குது பார்த்தீங்களா? ஷேப்பும் பாருங்கள், எந்த அளவுக்கு ஒரு ஷேப்பாக இருக்குது பாருங்கள். இன்னொன்று செய்கிறோம் பாருங்கள். இடது கையை கட்டை விரலும் ஆள்காட்டி விரலும் ஷீட்டை எடுத்து கொடுக்கணும். வலது கை கட்டை விரலும் ஆள்காட்டி விரலும் அதை மடிக்கணும். அவ்வளோதான். இது ரொம்ப சிம்பிளாக இருக்கும். நீங்கள் வேணால் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் எவ்வளோ ஈஸியாக இருந்ததுன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இப்போ இதை வேக வைக்க தண்ணி காய வச்சுக்கலாம். தண்ணி கொஞ்சம் கொதித்ததுக்கப்புறம் மோமோ ரெடி பண்ணதை எடுத்து வைங்க. இதை வீட்டில் செய்யும்போது நம்ம வீட்டில் இட்லி பாத்திரத்துலேயே செய்யலாம். இதை வீட்டில் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். மோமோ வெந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்கும். பாருங்கள், நம்ம மடித்தது எந்த அளவுக்கு இருக்குது, வெந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். இது வந்து நாங்கள் இங்கே பரிமாறுற பேஸ்கெட்டு. அது உள்ளே வச்சுருக்கிறது நார்மல் வாழை இலை தான். வாழை இலை வாழை இலை வந்து சும்மா ஒரு டிசைனுக்காக அப்படி கட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம மோமோ அதில் வச்சுக்கலாம். மோமோவுக்கு வந்து தனியாக சாஸ் பண்ணியிருக்கேன். நான் அதை அடுத்த வீடியோவில் பதிவிடுறேன். மேலே டெக்கரேஷனுக்காக வெள்ளை கலர் முட்டைக்கோசும் பர்பிள் கலர் முட்டைக்கோசும் போட்டிருக்கேன். இது போன்ற பயனுள்ள காணொலியை தொடர்ந்து பார்க்க Chef Muthu MR கிச்சனை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். வீழ்வது நாமாயினும் வாழ்வது தமிழாகட்டும். நன்றி.